அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ஆல்மோஸ்ட் காலையில் தொடங்கின ஒரு பதிவோடு தொடக்கமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம Ravikumar RK சேனலில் ஒரு சில தகவல் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தோம் இல்லையா? உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்ற ஒரு முழுமையான விளக்கம் கிடைத்திருக்கிறது. இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல், 456 ட்ரோன். இதான் ஃபஸ்ட்டு தடவை இந்த அளவுக்கான ட்ரோன். அது இல்லாமல் மிசைல்ஸ் தனியாக நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம எப்படி சொல்லலாம்னா, கியூ மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உக்ரைனே வந்து மிகப்பெரிய ஒரு இலக்காக்கப்பட்டிருக்கிறது ரஷ்யாவுடைய தாக்குதலால். இன்றைக்கி ஜெலன்ஸ்கி வந்து உலக நாடுகளே பாருங்கள், ரஷ்யாவுடைய அட்டுழியத்தை பாருங்கன்னு இருக்காங்க. ஆனால் அவங்க தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு இவங்களும் ஒரு சில தாக்கல் நடத்துனாங்க. நிறைய விஷயங்களை புகைப்படங்களோட, வரைபடங்களோடையும் வீடியோ பதிவுகளோடும் உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் நம்ம டைரெக்டாக எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம கியூவுக்கு தான் போகிறோம். ஆனால் இங்கே ஒரு டீம் வந்து ரொம்ப ஃப்ரைடே வைப்பில் இருக்காங்க. அந்த வீடியோ பதிவை பாருங்கள். யார் பாட்டியும் பேரனும் இப்போ வீடியோஸ்மா இன்றைக்கி ஃப்ரைடே வைப்பில் வந்து ஒரே டான்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே இருக்கிற நிகழ்வுகள் அது மாதிரிலாம் இல்லை, வேறு மாதிரி இருக்குது. ஈரானுக்கு விடப்பட்ட எச்சரிக்கை, ஈரான் வந்து அடுத்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, பாலஸ்தீனத்துக்குள்ளாரே வந்து ஆஃப்னன் குரூப் இருக்குது ஹமாஸ்க்கு, அவங்களுக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்களையும் உதவிகளையும் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எதிர்க்கட்சிகள் வந்து பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்தியாவுடைய தகவல்கள் நிறைய விஷயம் அலசி ஆராயப்புறம். அனைத்தும் ஒரு முடிந்த அளவுக்கு 25 நிமிஷத்துக்குள்ள நான் முடிக்கணும்னு ட்ரை பண்ணுறேன் நான். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நான் காலையில் ஒரு சில தகவல் நான் சொல்லியிருந்தேன், சும்மா லைட்டான தகவலாக தான் சொல்லியிருந்தேன். நம்ம கொஞ்சம் டெப்த்தாகவும் பார்த்துடலாம். இந்த தர்ம யுத்தம் இருக்கு இல்லையா, அந்த தர்ம யுத்தத்தை தூக்கி நான் லாஸ்ட்டில் போட்டேன். நான் அவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, அதனால் போங்க உங்களுக்கு அந்த பக்கம் தள்ளி போங்கன்ட்டேன். யார்? எலான் மஸ்க் அவர்களோட பிரச்சனையும் ட்ரம்ப்போட பிரச்சனையும் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம அதை பற்றி பெருசாக கண்டுக்க வேணாம், அதை சைடில் தள்ளி விட்டு நம்ம மிக முக்கியமான தகவல் இந்த வரைபடத்தை பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யா தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு உக்ரைன் வந்து கையில் எடுத்த தாக்குதல் ஒட்டுமொத்தமாக 3 இடத்துல வந்து டார்கெட் வைக்கிறாங்க அவங்க. மேலே, சென்ட்ரு, அப்புறம் வந்து சைடில். இதுக்கான வீடியோ பதிவுகளும் உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் கீழே பாருங்கள், கிரீமியா ரீஜியன் இருக்குல்ல, அந்த கிரீமியா மீதும் தாக்குதலை முன்னெடுத்தாங்க. இந்த தாக்குதலை பிரியான்ஸ்க் ரீஜியன் சொல்லுவாங்க மேலே. இந்த பகுதியில் மிக முக்கியமான அவங்களுடைய ஏர்ஃபீல்டு, இந்த சைடில் கூட போட்டிருக்கு பாருங்கள், ஏர்ஃபீல்டை வந்து இழந்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து சட்டோ ரீஜியன் அப்படின்றதுல மிக முக்கியமான ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இருந்திருக்கு, அந்த இடத்துல இழந்திருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல வந்து ஏஞ்சல்ஸ் சொல்லிட்டு ஒரு எண்ணெய் கிணறு இருந்திருக்கு, அந்த எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உக்ரைன் மொத்தமாக இவங்க அனுப்புன ட்ரோன் எத்தனைன்னா 176 ட்ரோனை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க எத்தனை இடைமறிச்சாங்க, மீதியெல்லாம் வந்து ரஷ்யா தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மொதல் தகவல். அப்போ ரஷ்யாவுடைய மிக முக்கியமான 4 இலக்குகளை குறி வைத்திருக்காங்க, 4 மிலிட்ரி டார்கெட் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு அனிமேட்டடான ஒரு வீடியோ பதிவு பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு அதாவது என்ன மாதிரியான தாக்கல் நிகழ்த்தினாங்க அப்படின்றது உங்கள் கற்பனைக்குள்ளே வர வைப்பதற்காக. அதுக்கப்புறம் நான் வரைபடத்தை காட்டுறேன் நான். இந்த அனிமேட்டட் வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் ரஷ்யா வந்து ஒரே சமயத்தில் 452 ட்ரோனு, அது இல்லாமல் இந்த மிசைல்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 50லேருந்து ஒரு 60 பக்கம் மிசைல் சொல்கிறாங்க. அதாவது நிலைகுலைய வச்சுட்டாங்க. உக்ரைன் முழுவதுமே நிலைகுலைய வைத்திருக்காங்க. இரவு தொடங்கிய தாக்குதல் வந்து விடிய விடிய தாக்கல் நடத்தியிருக்காங்க. விடிந்ததுக்கு அப்புறமும் இந்த தாக்கல் தொடர்ந்து இருக்கிறது. பகல் நேரத்திலையும் இந்த தாக்கல் தொடர்ந்து இருக்கிறது. உங்களுக்கு நான் வரைபடத்தை காட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில பகுதிகளோட வீடியோ பதிவும் நான் காட்ட விரும்புகிறேன். நான் இந்த வரைபடத்தை பார்த்தோம் அப்படின்னா இதுதான் உக்ரைன் முழுவதும் நடத்தப்பட்ட தாக்குதல். மெயினாக இவங்க கியூவை டார்கெட் வச்சிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி இஷ்யூ பண்ணும்போது வந்து அந்த பவர் அவுட்ரேஜ், குறிப்பாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் போலந்துலேருந்து இங்கே பவர் வந்து இன்கம் கொண்டு வராங்கல்ல, அதை வந்து கனெக்ட் பண்ண, அதாவது தடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து லெட்ஸ்க்குன்ற பகுதி, இந்த லெட்ஸ்க்குன்ற பகுதியை வந்து உங்களுக்கு நான் சைடில் வீடியோ பதிவு இது முடிஞ்சோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். இந்த 1 2ன்னு இருக்கிற பகுதி எல்லாமே வந்து நம்மளுக்கு வீடியோ பதிவே கிடச்சிருக்கு. அந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாக இஸ்காண்டர் மிசைல்ஸ் மூலிமா வந்து தாக்கல் நடத்தியிருப்பதாக வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ட்ரினோப்புல் அப்படின்ற ஒரு பகுதியும் சரி, அவங்க இருக்கக்கூடிய மோட்டார் பிளான்ட்லேருந்து மீதி எத்தனை இடத்துலையும் வந்து சூறையாடி இருக்காங்க. கம்ப்ளீட்டான ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் நிச்சயமாக உக்ரைனுக்கான ஒரு பதிலடியாகவே பார்க்கப்படுது. ஒரு சில வீடியோ பதிவுகள் வந்து X-101 cruise missiles, அதாவது வலினி ரீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலேயும் சரி. இன்னொரு தாக்குதல் பார்த்தோம் அப்படின்னா அந்த லட்ஸ்க் அப்படின்ற ஒரு பகுதி சொல்லுவாங்க. இந்த இரண்டு தாக்குதல் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த கட்டிடத்திலிருந்து எடுத்த பதிவு தெரியுது. பெரிய அளவுக்கான க்ரூஸ் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு சில இஸ்காண்டர் மிசைல்ஸும் தாக்கல் நடத்தும் போது அதை மேலே வந்த பதிவும், அது இல்லாமல் அந்த ட்ரோன் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக போன பதிவுமே வந்து அடுத்தடுத்து தெரியுதுங்க. இவ்வளோ தாக்கல் நடந்ததுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல், இங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை ஒன்று குவிக்கின்ற இந்த ஒரு தீவிரவாத தாக்குதலை ரஷ்யாவுக்கு வந்து மேற்கொண்டு நம்ம ஒரு ப்ரெஷரை கொடுக்கணும், ஒரு அழுத்தங்கள் கொடுக்கணும். இன்னும் நம்ம அழுத்தங்கள் கொடுக்கல அப்படின்னா அவங்க இது மாதிரி தாக்குதலை தொடர்ந்து நிகழ்த்துனதாக இருப்பாங்க. இப்போ கொடுக்குற அழுத்தங்கள் வந்து சரியில்லை, இன்னும் ப்ரெஷரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நடத்தும் போது அந்த தாக்குதல் பதில் தாக்குதல் வரும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்கள் நடத்தும் போது என்ன பூ தாக்குதலாக நிகழ்த்துனீங்க? சண்டைனா சட்ட கிளிய தான் செய்யும். இரண்டு தரப்புலையும் தாக்குதல் எப்படி நிகழ்த்துவாங்கன்னு தெரியும். எல்லா மக்களுமே முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக ஒரு பங்கர்ஸில் போயிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி அதேமாதிரி பகல் சமயத்தில் என்னாச்சுன்னா, அந்த எலக்ட்ரிக்கால் இயங்கக்கூடிய அந்த நிறைய ட்ரம்முன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் எலக்ட்ரிக் ட்ரெயின் மாதிரி போதில் அந்த மாதிரி எல்லாமே நின்று போச்சு. எதுவுமே செயல்படுத்த முடியல. மறுபடியும் எங்களுக்கு ஒரு 2 வாரமாக தான் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து உக்ரைன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. சரி, நாங்கள் அழுத்தங்கள் கொடுக்கணும் ஒட்டுமொத்த. நான் சைடில் ஒரு சில வீடியோ பதிவுகளையும் பாருங்கள், அப்படின்னு மற்ற தகவல் நான் அப்படியே சொல்ல விரும்புகிறேன். அது அழுத்தங்கள் கொடுக்கணும், ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்னும் போது இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க.
பிரான்ஸ், பெல்ஜியம் இந்த இரண்டு நாடுகள் வந்து ரஷ்யா கிட்ட கேஸ்ப்ரோம் கிட்ட 97% அளவுக்கு அவங்க கிட்ட தான் வாங்குறாங்க. நீங்களாம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாங்கள் எப்படி ப்ரெஷர் கொடுத்து எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது, எப்படி வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஆயுதங்கள் கிடைக்காம இருக்குன்ற ஒரு பதிவு வந்து இன்றைக்கி போட்டிருந்தாங்க. எல்லாம் கரெக்டு தான். பட் அந்த அதாவது ஆயில் வாங்குறத முழுக்க முழுக்க நாங்கள் என்ன ஜெர்மனி மாதிரி ஏமாந்து போவோமா அப்படின்ற மாதிரி வந்து பிரான்ஸ் தரப்பில் வெளிப்படையாகவே கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்க. ஜெர்மனி தான் பக்கத்தில் வாங்காமல் தடுமாறிட்டு இருக்காங்கன்னா நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம், பட் ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு வேறு வழி தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இரண்டு தரப்புலையும் மாறி மாறி தாக்குதல் ஒரு பக்கம் நிகழ்ந்தாலும் இன்றைக்கி உக்ரைனுக்கு ஒரு லெசனை கற்பித்திருக்கிறாங்க. பட் ஆனால் இந்த தாக்குதல் வந்து ஒரு முடிவு பெறுமா அப்படின்னா முடிவுலாம் இல்லை, இது தொடக்கம்னு இருக்காங்க. ஏன்னா இனிதான் நாங்கள் அவங்களுக்கு பாடத்தை கற்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இன்னைக்கு உக்ரைன் தரப்பில் இன்னொரு ஒரு பேட் நியூஸ் என்ன ஆகுன்னா, இன்னைக்கு அவங்களுடைய பொருளாதார ஆய்வறிக்கை மாதிரி சப்மிட் பண்ணாங்கல்ல, ஒட்டுமொத்தமாக இன்ஃப்ளேஷன்லாம் ரொம்ப டஃப் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இப்போ இவர் ட்ரம்ப் வேறு என்ன சொல்லிட்டாருன்னா, உக்ரைனோட ஸ்டீலுக்கெல்லாம் வரி விதிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நாங்கள் ரஷ்யாவுக்கு மட்டும் பொருளாதார தடை விதிக்கல, உக்ரைனுக்கு சேர்ந்து தான் விதிக்க போகிறோம்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் உக்ரைன் தரப்பில் கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரே ஒரு 2-3 பொருளாதார போட ஆரம்பித்தாவே கொஞ்சம் அந்த வார் வந்து கொஞ்சம் நெருக்கத்துக்கு வரும், அதாவது பேச்சுவார்த்தைக்கு வரும். பட் இப்போது நிலைமைக்கு ஒன்றும் பேச்சுவார்த்தை நெருங்குற மாதிரியே தெரியல. அமெரிக்காவும் நான் பெருசாக ட்ரை பண்ணுற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஜெர்மனி ஓடி வந்து இடையில IRST missiles வந்து கொடுக்கல அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. திடீர்னு ஓடி வந்து இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம உக்ரைனோட தகவல்களை முடிக்கணும் அப்படின்னா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இது வந்து உக்ரைனோட பகுதியை ரஷ்யா கைப்பற்றி இருக்கிற பகுதிகள், அந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய பகுதிகள். நம்ம குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னா, அந்த சமி ஒப்லாஸ்ட், அதாவது இவங்க குருக்ஸ் ஓப்லாஸ்ட்டுக்கு உள்ளே நுழைஞ்சாங்கல்ல, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சமி ஓப்லாஸ்டையும் சேர்த்து பிடிக்கிறாங்க. சமி ஓப்லாஸ்ட்டு கிட்டத்தட்ட கைப்பற்றுறோன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னும் 2-3 நாளில் பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பகுதியை நாங்கள் ஏன் கைப்பற்றணும் இவங்க ரஷ்யா தரப்பில் சொன்னாங்கன்னா, நாங்கள் இதை வந்து கைப்பற்ற எய்மே கிடையாது. எப்போ அவங்க உள்ள ஊடுருவி தாக்கல் நடத்துகிறாங்கன்னா அப்போ அந்த ஏரியா பலவீனமாக இருக்கா, நாங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிக்கிறோம் எங்களுடைய பாதுகாப்புக்காகன்ற அடிப்படையில் தான் பிடிக்கிறாங்க. அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே வந்து தரைப்படையில் தொடர்ந்து ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கான முன்னேற்றங்களை அடைந்திருக்கிறது. ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. உக்ரைன் வந்து தரைப்படையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் குறைச்சிருந்தாலும் ரஷ்யாவுக்குள்ள இருக்கக்கூடிய இழப்புகளை அதிகமாக்குவதற்காக தொடர்ந்து தாக்குதல்களை கையில் எடுக்கிறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்ல விரும்புகிறேன். உக்ரைன் வந்து பெரிய டஃப் கொடுக்குறாங்க ரஷ்யாவுக்கு, பெரிய அளவுக்கான இழப்புகளை ஏற்படுத்துகிறாங்க. அடுத்தடுத்து அவங்களுடைய எண்ணெய் கிணறுகளாக இருக்கட்டும், இல்லை ஏர்ஃபீல்டாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து டஃப் கொடுக்குறாங்க. இன்றைக்கி நைட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் பெரிய பிளான் இருக்குன்றாங்க. மேபி கருங்கடல் பகுதியில் ஏதோ தாக்கல் நிகழ்த்துவதற்காக அலசல் பசலாக ஒரு சில தகவல்கள் வந்து கிடைத்திருக்கிறது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம. அப்படியே நம்ம இந்த பக்கம் ஈரான் கிட்ட வந்தோம் அப்படின்னா, ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. சார் ஈரான்ற பாருங்க, அமெரிக்கா இன்றைக்கி வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாக கருணா லீவட் அவர்கள் சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் பாருப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் நாங்களாம், எங்கள் ஆள் ஒருத்தர் விக்ஸாப்பாக அனுப்புகிறேன், நேராக போயிட்டு கையெழுத்து போட்டு நீங்கள் பாட்டு போயிட்டு திரும்பி பார்க்காம போயிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு கான்சிக்வன்சஸ் அப்படின்னா பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, பூப்பாதையா சிங்கப்பாதையான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கன்னு இன்னைக்கு ஃபைனல் வார்னிங் கொடுத்துட்டாங்க. பட் இந்த மாதிரியான வார்னிங் இது வந்து முதல் தடவையா அப்படின்னா, இந்த மாதிரியான வார்னிங் இது வந்து ஒரு 10வது தடவை. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், அந்த மாதிரி இது வந்து ஒரு 10வது தடவை. பட் அவங்க முதல் தடவையாக சொன்னாலும் இது வந்து 10 தடவைக்கு மேலே சொல்லிட்டாங்க அந்த டைலாகை. ஆனால் பாருங்கள், ஈரான் வந்து ரெண்டு விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஒன்று, சீனா கிட்ட பெரிய அளவுக்கான ஆயுதங்களை அவசர அவசரமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 800 மிசைல்ஸுக்கு மேலே ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். சீனா வந்து அவசர அவசரமாக கொடுக்குறேன்றாங்க. அது இல்லாமல் வான் தடுப்பு சாதனங்களும் கேட்டிருக்காங்களாம். சரி ரைட்டு, இங்கே பாகிஸ்தானில் என்ன நிகழ்ந்ததுன்னு தெரியும். இதுக்கப்புறம் சீனா அது வாங்கி என்ன விதமான பாசிட்டிவ் ரிசல்ட் காட்ட போகிறாங்கன்றதை நம்ம அந்த இடத்துல பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு. ஆனால் ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலை அப்படின்னா பெருவிதமான அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் 100ல் 200% இருக்குது. அதை வந்து அமெரிக்கா உறுதிப்படுத்துகிறாங்க, இஸ்ரேலும் உறுதிப்படுத்துகிறாங்க. ஆனால் இதனால் வென்றிட முடியுமா, இதனால் பெரிய அளவுக்கு மாற்றிட முடியுமானா அது பண்ண முடியாது. ஏன்னா இப்போ எமினி அவதிகளை என்ன பண்ணாங்களோ அதே மாதிரியான சூழ்நிலை தான். இழப்புகள் ஏற்படுற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. பட் அது முழுமையாக சக்ஸஸ் பண்ண முடியுமான்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் ஈரானும் பதிலடிக்கு வந்து கண்டிப்பாக பெரிய அளவுக்கு கொடுப்பாங்கன்ற ஒரு விஷயம். அப்படியே நம்ம தள்ளி கொஞ்சம் நெதன்யாகு அவர்கள்கிட்ட வந்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் காலையிலே சொல்லலாம்னு நினச்சேன், இது கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் இல்லாதனால உங்களுக்கு இப்போ சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். நெதன்யாகு என்ன பண்ணுறாங்க, பாலஸ்தீனத்திலும் சரி அங்கே ஹமாஸுக்குள்ளேயும் அவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டிஸ் இருக்காங்க. அதாவது ஹமாஸுக்கு எதிரான நபர்கள் இருக்காங்க. நான் ஏற்கனவே போன தடவை கூட சொல்லியிருந்தேன் நான். ஒரு சில நபர்கள்லாம் வந்து வாண்டட் லிஸ்ட்டில் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது யாசர் அபு சவாப். இந்த யாசர் அபு சவாப் வந்து யார், ஹமாஸ் வந்து வாண்டட் லிஸ்ட்டில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு சுமத்துனாங்கன்னா, இந்த யாசர் அபு சவாப் வந்து ஆக்சுவலாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அப்பாஸ் இருக்கிறார்ல, அவரோட பர்சனல் அட்வைசராக இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் அவரோட குரூப்ஸ் வந்து நிறைய இல்லீகல் வேலைலாம் செய்கிறாங்க. அவங்க வந்து ISIS link கூட தொடர்புடையவங்க. அதனால் அவங்களுக்கு பெரிய அளவுக்கான ஆயுத உதவிகளையும் பண உதவிகளையும் வந்து தொடர்ந்து இஸ்ரேல் கொடுப்பது என்பது நாங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எதிர்கட்சிகள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, ஹமாஸே வந்து முதல்ல உருவாக்குனது யாருன்னா இவங்க தான், இஸ்ரேல் தான். அவங்க அதாவது காசாவுக்குள்ளார ஒரு சில இது மாதிரி இஸ்ரேலுக்கு எதிரான நிகழ்வுகள் ISISலாம் ஒரு சில இருந்தது. அப்போ ஹமாஸுக்காக நிறைய நிதி உதவிகளை கொடுத்து ரொம்ப வளர்த்துனது பின்புலமாக இருந்தது இஸ்ரேல் தான். ஆனால் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக மாறிடுச்சு. அப்போ இதே மாதிரி ஒரு நிலைமை தான் இன்னைக்கு அபு அப்படின்றவர் வந்து வளர்த்துறாங்க. இப்போ அபுன்றவர் என்ன பண்ணுவாங்க, அங்கே காசாவுக்குள்ளாரையும் பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் அவங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக பண்ணுவாங்க. நாளைக்கு ஃபுல்லாக இவங்ககிட்ட பவர் வந்தது அப்படின்னா மறுபடியும் இதே நிலைமை தான் வரும். இது வந்து தொடர்கதையாக இருக்கும். அதனால் இப்போ நெதன்யாகு எடுக்கிற அந்த முடிவு வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மறுபடியும் அதாவது ஒரு தவறு நீங்கள் சரி செய்ய போயிட்டு அடுத்தடுத்த தவறை நீங்கள் மறுபடியும் ஊக்குவிக்கிறது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் உள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையும் சரி எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை வந்து நெதன்யாகு அவர்கள் மீது கொண்டு வரோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அரசு புசலாக செய்தி என்ன உறுதியாகவே சொல்லிட்டாங்க, ஆயுதங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காசாவுக்குள்ளார ஹமாஸுக்கு எதிராக போராடுகின்ற குரூப்ஸுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, ஃபண்டிங்குமே கொடுக்குறாங்க. இனி அடுத்த வருகின்ற வாரங்களில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, உள்ளுக்குள்ளாரையே மிகப்பெரிய ஒரு ஃபைட் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹமாஸ் தரப்பில் ஒரு சில எச்சரிக்கைகள் கொடுத்துருந்தா கூட இதை இஸ்ரேல் தரப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. பட் இந்த குரூப்ஸ் இன்னும் அவங்களுக்கு பேர் வைக்கல, ஒன்றும் பண்ணல. இப்போதைக்கு அவங்க பாலஸ்தீன் மிலிட்டன்ஸ்னு சொல்கிறாங்க. பாலஸ்தீன் மிலிட்டன்ஸ் தான் ஹமாஸுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுப்பதற்காக உதவி பண்ணுறாங்க. பட் நாளைக்கு இவங்க முழுமையாக இவங்க வளர்ந்தாலுமே இஸ்ரேலுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஆதரவுகள் வழங்குவாங்களா அப்படின்னாங்கன்னா அது கேள்விக்குறி வச்சுப்பாங்க எதிர்கட்சிகள். நான் சொல்ல எதிர்கட்சிகள் இந்த கேள்வியும் இந்த சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கிறாங்க தொடர்ந்து. ஸோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளை தொடர்ந்து மக்களை வெளியேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காலையில் அங்கே பெய்ரூட்டில் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, காலையில்னா கரெக்டாக அதிகாலையில் ஒரு நைட்டு 10லேருந்து 12 மணிக்குள்ளே அந்த தாக்கல் நிகழ்த்தினாங்க. அதுக்கான வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. ட்ரோன் ப்ரொடக்ஷன் வந்து பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. இந்த ட்ரோன் ப்ரொடக்ஷன் வந்து நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம், அதை அழிச்சிட்டு இருக்கோம், அதுக்காக தான் இந்த தாக்கல் நடத்தணுன்றாங்க. பட் இந்த மாதிரி பெய்ரூட்டில் சொல்லி தாக்கல் நடத்தப்படுகிற விஷயங்கள் எல்லாமே நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இதே மாதிரி தான் ஹெஸ்புல்லானுடைய பேங்க் தாக்கல் நடத்துகிறேன்னாங்க. சரி, மக்கள் என்ன பண்ணாங்க, ஹெஸ்புல்லானுடைய பேங்க்கே தாக்கல் நடத்தினா பணம்லாம் சிதறி கிடக்குமே, அங்கே எப்படி தங்கம்லாம் ஒரு இதில் ஸ்டாக் வச்சுருப்பாங்களே, ஹெஸ்புல்லானுடைய ஹெட் பேங்க் தான் நாங்கள் தாக்கல் நடத்தினாங்க. கடைசியில் பார்த்தா அப்படி ஒரு பேங்க்கே இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருந்தது. இதே மாதிரி இதுக்கு முன்பும் பெய்ரூட்டில் ஒரு பெரிய ஒரு கட்டிடமே ஃபுல்லாக சரிச்சிட்டாங்க அப்படியே. அப்போ என்ன சொன்னாங்கன்னா இதே மாதிரி தான் ட்ரோன் ப்ரொடக்ஷன்னாங்க. பட் இதில் அந்த ஒரு கம்பெனி இயங்குறதுக்கான ஆதாரங்களே இல்லாமல் போயிடுச்சு. பட் இந்த தடவையும் அந்த ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க, பார்க்கலாம்.
பிபிசியினுடைய செய்தியாளர்களை கிட்டத்தட்ட 9 பேர்த்துக்கு மேலே கடத்தி, 9ல் 6 பேர்த்துக்கு மேலே கைது பண்ணிட்டு போயிருக்காங்களாம் இஸ்ரேல் தரப்புலேருந்து. இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு செய்தி. வழக்கமாக அல்ஜசீரானோட செய்தியாளர்களை கடத்திட்டு போவாங்க, விசாரணை கூட்டு போவாங்க. பட் பிபிசியோட செய்தியாளர்களை கொண்டு போகிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. பிபிசி வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க, 9ஆம் தேதி கடத்திட்டு போனோம், எப்போ மே 9ஆம் தேதி கடத்திட்டு போனோம், இன்னுமே ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நம்ம இந்தியாவோட செய்தி பார்க்க போகிறோம்னா இந்த தர்ம யுத்தத்தை பார்த்துடலாம். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லுன்றாங்கல்ல, அந்த மாதிரி எலான் மஸ்க்குக்கும் ட்ரம்ப்புக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. நிறைய ஊடகங்கள் வந்து என்ன எழுத ஆரம்பிச்சாங்கன்னா, எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப் வந்து கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் மாதிரி எழுத ஆரம்பிச்சோன்னா ஜேடி வேன்ஸ் அவர் சொல்லிட்டார், எல்லா ஊடகங்களும் ஒரு தவறான செய்தி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி பாருங்கள், அந்த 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 பொறுப்பில் இருக்கும்போது அந்த கோபங்களும் அந்த கனிவுகளும் அது நியாயமாக தான் தென்படும். So all are fake news அப்படின்றது அவளுக்கு ஆதரவாக சொல்லியிருக்கிறாரு. சரி, இன்னைக்கு எலான் மஸ்க்கும் இவரும் பேசுகிறேன்னு சொன்னாங்களே, வெள்ளை மாளிகை வந்து சமாதானப்படுத்தினாங்களே அப்படின்னா, கடைசியில் ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் சமாதானத்துக்கு வரல, அவர்கிட்ட நான் பேசவே விரும்பலன்ட்டார். மெயினாக ட்ரம்ப்புக்கு என்ன தெரியுமா கோவம், அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஃபைல் ஒன்று வெளியிட்டார் பார்த்தியா, அதுதான் வந்து ட்ரம்ப் தரப்பில் மிகப்பெரிய ஒரு கோபம். அதனால் அவர்கிட்ட பேசவே விரும்பலன்ட்டார். அது இப்போ அடிஷனல் செய்தி என்னென்னா, இந்த டெஸ்லானுடைய பங்குகள்லாம் பெருசாக வீழ்ச்சி அடைஞ்சது ஆரம்பத்தில். அதுக்கு என்ன பண்ணார், நான் டெஸ்லா காரை வாங்குறேன், சிவப்பு கலர் காரை வாங்குறேன்னு சொல்லிட்டு வாங்கினார். இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த காரை நான் தொடக்கூட விரும்பலை, ஒன்று விற்றுடுங்க, இல்லை கிவ் அவே யாருக்காவது கொடுத்துடுங்க, இனி நான் வெளியே வரதுக்குள்ளே என் கட்டடத்துக்கு வெளியில் அந்த காரு இருக்கக்கூடாதுன்னு இருக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு தனது கோபத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. எலான் மஸ்கும் வந்து தொடர்ந்து ட்ரம்ப் அவர்களை விமர்சனம் பண்ணுறது, நான் இல்லைன்னா நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் வந்து தொடர்ந்து நிறையா இருக்குது. உங்களுக்கு ஒரே ஒரு ட்விட்டு காட்ட உங்களுக்கு புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன் நான். ஜெலன்ஸ்கி வந்து பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள் வந்து நாசி சல்யூட் வந்து எலான் மஸ்க் வந்து வைத்தார். You know it, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், எவரி ஒன் நோ it's. ஏன் அந்த நாசி சல்யூட் வச்சாருன்னு இப்போ புரியுதுன்றாரு. அதாவது ஒரு சர்வதிகாரியாக வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. ஆரம்ப கட்டத்தில் எலான் மஸ்க் வந்து இப்படி ஒரு சல்யூட் வச்சாரு, அதை வந்து இப்போ வந்து ஞாபகப்படுத்தி சொல்கிறாங்க. எல்லாம் பழசெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி இப்படி நீங்கள் ஏதாவது இருந்ததெல்லாம் போட ஆரம்பிச்சிடாதீங்க ஐயா, அது உங்களுக்கு அசிங்கமாக போயிடும். ஏன்னா இந்த தேர்தல் சமயத்தில் அந்த சில ஏதாவது அவசர பஸ்லாம் ஒரு சில ஏதாவது இலியல் வேலை செஞ்சு அதையும் நீங்கள் ஒன்று ஒன்றா வெளி சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, இதுக்கே இப்போ அமெரிக்காவுடைய வண்டவாளம் தலையில் ஏறுதுன்ற மாதிரி ஆள் ஆளுக்கு எங்கள் பக்கத்து வீட்டு ஆயா கூட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அது எலான் மஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கும் சண்டையா அப்படின்ற அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. இரண்டு நாடுகள், ஸ்வீடனும் சரி கனடாவும் சரி, இந்த 50% டேரிஃப்னால் நாங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அதனால் நாங்கள் தயாராக தான் இருக்கோம், இன்னும் பேச்சுவார்த்தைக்கு வரலன்னும் போது இது பெரிய அளவுக்கான பொருளாதார இழப்புகளை சந்திக்கிறோம், வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நாங்கள் பதில் நடவடிக்கையில் இறங்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் மிக முக்கியமான நபர்களுக்கெல்லாம் வந்து அவங்க அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுக்கு அதாவது கைது வாரண்ட் பிறப்பிச்சாங்கல்ல, அது எல்லாமே தடை விதித்து கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு அவங்க மீது பொருளாதார தடை விதிச்சாங்க இல்லையா, அதற்கு ஐரோப்பாவுடைய தலைவர் உர்சுலா வாண்டர் லியான் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. யாருக்கிட்ட வந்து என்ன சொல்கிறீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு சில வீடியோ பதிவுலாம் நான் உங்களுக்கு பக்கத்தில் காட்ட விரும்புகிறேன். இந்த வீடியோ பதிவு இன்றைக்கி காலையிலேருந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து Chenab river, Chenab bridge, கிட்டத்தட்ட 1.315 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இது கீழேருந்து ஹைட்டு பார்த்தோன்னா 359 மீட்டர். வேர்ல்டுலே ரொம்ப உயரமான ஒரு பாலமாக நிகழ்ந்திருக்கிறது. 120 வருஷம் தாங்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாலத்தை இன்னைக்கு அதாவது காஷ்மீரை இணைப்பதற்கான ஒரு பாலமாக திறந்து வைத்திருக்கக்கூடிய பதிவுகளை இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது ஒன்று. ஏன்னா உலகின் மிக உயரமான ஒரு பாலம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, பெருமைக்குரிய விஷயத்தை பெற்றிருக்கிறது இந்த செனாப். நம்முடைய அந்த இரண்டு மலைகளுக்கு நடுவில் ஆனது இந்த பாலம் ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னென்னா, தைவான் வந்து இந்தியா கிட்ட D4 anti drone சிஸ்டத்தை வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து நம்மளுடைய இந்த பாகிஸ்தான் கிட்ட நடந்த யுத்தத்தினால ஆக்சுவலாக தைவான் நம்மக்கிட்ட வாங்கணுன்ற எய்மில் இல்லாமல் இருந்தாங்க. பட் இது இப்போ நடந்த இந்த நிகழ்வுனால கொஞ்சம் வேண்டும் வேணுன்றாங்க. தைவான் இன்னும் கொஞ்சம் நீங்கள் பிரம்மோஸ் எல்லாம் கொஞ்சம் கேட்டு வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்லா கிடைக்கும். நான் அடிஷ்னலாக ஒரு தகவலோட சொல்லிவிட்டு ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு விஷயத்த சொல்லிட்டு முடிக்கிறேன் நான். G7 நாடுகளோட கூட்டம் கனடாவில் நடக்குது இப்போ வர 15, 16ஆம் தேதி. அதுக்கு வந்து அழைப்புகள் இல்லைன்ற மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுதியிருந்தாங்க. இன்று வந்து மைக் கார்னே அவர்கள் வந்து முறையாக ட்ரம்ப் அவர்களை அழைச்சிருக்கிறார் வாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்னா, இதற்கு முன்பு இது அதாவது ஒரு G7 கூட்டம் நடக்குது அப்படின்னா உடனே ஒரு 10 நாளில் இந்த கூட்டம் அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க, ஒரு வருஷமாக அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு வருஷம் முடியும்னா அடுத்த வருஷம் எங்கே நடக்குதுன்னும் போது அப்போ அந்த ஒரு வருஷமாக இருக்கும்போதே அந்த இன்விடேஷன் ப்ராசஸ்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்துருப்பாங்க. அப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து வேற மாதிரி நிகழ்வு இருந்தது. அதனால் அப்போ இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் ரிலேஷன்ஷிப் வேற மாதிரி இருந்தது. அதனால் அழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ மார்க் கார்னே அவர்கள் இப்போ தான் வந்தார், இதை பற்றி இப்போ தான் பேசியிருப்பாங்க. அதனால் மேபி இதுக்கப்புறம் தான் அழைப்பு வரும்னு நினைக்கிறேன்னு நினச்சேன் நான். அதே மாதிரி தான் அவர் வந்து ஃபோன் அழைத்திருக்கிற அந்த செய்தியும் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.